நண்பர்களே, இன்றைய பெண்களின் குணம் மிகவும் மோசமாகிவிட்டது. இதனால் அவர்கள் தங்கள் கணவர்களை வெறுத்து மற்ற ஆண்களுடன் உறவு வைத்துக் கொள்ளத் தொடங்குகின்றனர். இவ்வாறு செய்ய அவர்களுக்கு சிறிதும் வெட்கமில்லை. மாறாக கணவருக்கு இது தெரிந்தால் அவர்கள் தாங்களே கணவரை கொன்று சதி செய்யும் நாடகத்தை அரங்கேற்றுகின்றனர். இன்றைய வீடியோவில் ஒரு முக்கியமான கதையின் மூலம் கலியுகத்தில் பெண்கள் ஏன் மற்ற ஆண்களை விரும்புகிறார்கள், அதன் முக்கிய காரணம் என்ன என்பதை விளக்கப் போகிறோம். ஆனால் அதற்கு முன் எங்கள் சேனலுக்கு புதிதாக வந்தவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கருத்துப் பெட்டியில் ஹர ஹர மகாதேவ் என்று எழுத மறக்காதீர்கள். நண்பர்களே, உங்கள் நேரத்தை வீணாக்காமல் இந்த கதையை தொடங்குகிறோம். ஒருமுறை கைலாச மலையின் உச்சியில் பனி மூடிய மலைத்தொடர்கள் அமைதியின் சாட்சியாக நின்றன. ஒரு அழகிய மாலை பொழுது முழு அழகுடன் பரவியிருந்தது. சூரியன் மேற்கு எல்லையை நோக்கி மெதுவாக நகர்ந்து மலைகளின் மடியில் ஓய்வு எடுக்க ஆவலாக இருந்தது. அவரது கடைசி கதிர்கள் பனி மூடிய மலைகளில் பட்டு பொன்னிற ஒளியை பரப்பின. இதனால் முழு கைலாசபுரமும் பொன்னால் மூடப்பட்ட மாய உலகமாகத் தோன்றியது. வானில் மேகங்கள் மெதுவாக மிதந்தன. அவற்றின் நிழல்கள் பள்ளத்தாக்குகளில் நடனமாடின. பிறை நிலவு தன் வெள்ளி ஒளியை பரப்பத் தயாராக மெதுவாக எல்லையில் தோன்றியது. இந்த அழகிய காட்சியின் மத்தியில் பகவான் சங்கர் மற்றும் மாதா பார்வதி ஒரு பாறையில் அமர்ந்திருந்தனர். சங்கர்ஜியின் திரிசூலம் அவரருகில் தரையில் நின்றது. அவரது பாம்பு மாலை அவரது கழுத்தில் அமைதியாக பின்னப்பட்டிருந்தது. அவரது ஜடாமுடியிலிருந்து கங்கையின் புனித நீர் அலை அலையாக பாய்ந்து காற்றுடன் நடனமாடியது. மாதா பார்வதி இயற்கையின் அழகின் உருவமாக தன் பிரியமான பகவானுக்கு அருகில் அமர்ந்திருந்தார். அவரது கண்களில் கருணையும் அன்பும் நிறைந்திருந்தன. அவரது புன்னகையில் உலகை அமைதிப்படுத்தும் ஆற்றல் இருந்தது. இருவருக்கும் இடையே ஆழ்ந்த மௌனம் நிலவியது. அது அவர்களின் அழியாத அன்பையும் ஆன்மீக ஒற்றுமையையும் குறிக்கிறது. அப்போது வானில் ஒரு பிரகாசமான ஒளிக்கோடு தோன்றியது. இந்த ஒளி மிகவும் தீவிரமாக இருந்ததால் கைலாசத்தின் அமைதி கூட அதன் பிரகாசத்தில் மூழ்கியது. இது தேவரிஷி விஸ்வாமித்திரரின் வருகையை குறிக்கும் ஒளியாக இருந்தது. விஸ்வாமித்திரர் தனது தவத்தாலும் ஞானத்தாலும் மூன்று உலகங்களிலும் புகழப்பட்டவர். தன் ஒளியால் வானை ஒளிரச் செய்து கைலாச உச்சியில் அவதரித்தார். அவரது உடைகள் எளிமையாக இருந்தன. ஆனால் அவரது கண்களில் ஆழமான பிரகாசம் இருந்தது. அது அவரது ஞானத்தையும் தவபலத்தையும் காட்டியது. அவரது முகத்தில் ஆழ்ந்த கவலை இருந்தது. ஏதோ ஒரு முக்கியமான கேள்வி அவரை உறுத்துவது போல் இருந்தது. விஸ்வாமித்திரர் பகவான் சங்கர் மற்றும் மாதா பார்வதியை மரியாதையுடன் வணங்கினார். ஹே திரிலோகநாதா, ஹே ஜெகதம்பே, உங்களுக்கு கோடி கோடி வணக்கங்கள் என்று விஸ்வாமித்திரர் கம்பீரமான குரலில் கூறினார். உங்கள் திருப்பாதங்களில் என் வணக்கம். என் மனதை உறுத்தும் ஒரு கேள்வியுடன் உங்கள் முன் வந்துள்ளேன்.
சங்கர்ஜி தன் ஆழமான அமைதியான பார்வையை விஸ்வாமித்திரரை நோக்கி செலுத்தினார். அவரது புன்னகையில் விஸ்வாமித்திரரின் கவலையை உடனடியாக அமைதிப்படுத்தும் ஆற்றல் இருந்தது. ஹே விஸ்வாமித்ரா என்று சங்கர்ஜி தன் இனிய குரலில் கூறினார். உன் மனம் இன்று ஏதோ ஆழமான கேள்வியில் சிக்கியிருப்பதாகத் தெரிகிறது. உன் கவலையை நான் உணர்ந்து விட்டேன். தயங்காமல் உன் மனதில் உள்ளதை கூறு. உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளிப்பேன். மாதா பார்வதியும் தன் கருணை நிறைந்த பார்வையை விஸ்வாமித்திரரை நோக்கி செலுத்தி, ஹே தேவரிஷி, உன் தவத்தின் புகழ் எங்களை வந்தடைந்துள்ளது. உன்னை இங்கு கொண்டு வந்த கேள்வி மனித குலத்தின் நன்மைக்கு உரியதாக இருக்க வேண்டும். பேசு, நாங்கள் கேட்கிறோம் என்றார். விஸ்வாமித்திரர் ஆழமாக மூச்சுவிட்டு தன் மனதின் ஆழத்தில் இருந்து எழுந்த கேள்வியை வார்த்தைகளில் புனைந்தார். ஹே பிரபு, ஹே மாதா, என் மனதில் ஒரு விசித்திரமான கேள்வி எழுகிறது. ஒவ்வொரு ஆணும் தன் மனைவியில் எந்த மூன்று விஷயங்களை பார்க்க வேண்டும்? அதை பார்த்தால் அவனது வீடு எப்போதும் சுகமும் செல்வமும் நிறைந்திருக்கும். மேலும் மாதா லட்சுமியின் அருள் நிலைத்திருக்கும். இந்த கேள்வி என் மனதில் திரும்ப திரும்ப எழுகிறது. ஆனால் இதற்கு பதில் கண்டுபிடிக்க முடியவில்லை. தயவு செய்து இந்த ரகசியத்தை ஒரு கதையின் மூலம் விளக்குங்கள். இதனால் நானும் மனித குலமும் இதன் பயனை பெற முடியும். சங்கர்ஜி சிறிது சிரித்து, ஹே விஸ்வாமித்ரா, நீ மிகவும் பயனுள்ள மற்றும் நன்மை தரும் கேள்வியை கேட்டிருக்கிறாய். இந்த கேள்வி உனக்கு மட்டுமல்ல, முழு மனித குலத்திற்கும் முக்கியமானது. இந்த கேள்விக்கு பதிலளிக்கும் ஒரு புராண கதையை உனக்கு கூறுகிறேன். ஆனால் இந்த கதையை முழுமையாக கேட்க வேண்டும் என்று வாக்குறுதி அளி. ஏனெனில் பாதி அறிவு தீங்கு விளைவிக்கும் என்றார். விஸ்வாமித்திரரின் கண்களில் ஆர்வத்தின் ஒளி மின்னியது. ஹே பிரபு, இந்த கதையை முதல் முதல் கடைசி வரை முழு பக்தியுடன் கேட்பேன். இந்த ஞானத்தை உலகெங்கும் பரப்புவேன். இதனால் மனித குலத்திற்கு நன்மை கிடைக்கும் என்று கைகளை கூப்பி கூறினார். சங்கர்ஜி மாதா பார்வதியை பார்த்து ஒரு மென்மையான புன்னகையை பகிர்ந்தார். பின்னர் தன் கம்பீரமான இனிய குரலில் கதையைத் தொடங்கினார். புராண காலத்தில் கங்கை நதியின் கரையில் அமைந்திருந்தது சூரியநகர் என்ற அழகிய செழிப்பான நகரம். இந்த நகரம் தன் பண்பாடு, பெரிய கோயில்கள் மற்றும் பசுமையான தோட்டங்களுக்கு பெயர் பெற்றிருந்தது. கங்கையின் புனித அலைகள் நகரத்தின் கரையை மென்மையாகத் தொட்டு அமைதியை பரப்பின. சூரியநகரின் சந்தைகளில் வண்ணமயமான ஆடைகள், மணமான மசாலா பொருட்கள் மற்றும் பளபளக்கும் ரத்தினங்கள் நிறைந்திருந்தன. கோயில்களில் மணிகளின் இனிய ஒலியும் பக்தர்களின் பக்தியும் நகரத்தின் புனிதத்தை மேலும் உயர்த்தின. இந்த சூரிய நகரில் வாழ்ந்தார் விஸ்வாசு என்ற பண்டிதர். விஸ்வாசு வேதங்கள், புராணங்கள் மற்றும் சாஸ்திரங்களை ஆழமாகப் படித்தவர். அவரது பேச்சில் இனிமையும் இதயத்தில் பக்தியும் நிறைந்திருந்தது.
ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் மிகவும் வறியவராக இருந்தார். அவரிடம் போதுமான உணவோ உடையோ இல்லை. ஒரு கிழிந்த தோட்டியில் வாழ்க்கையை நடத்தினார். அவரது சிறிய குடிசை மண்ணாலும் ஓலையாலுமானது மழையில் ஒழுகியது. விஸ்வாசுவின் மனைவி சௌமியா ஒரு அழகிய பெண். அவளது அழகு சூரிய நகரின் பிற பெண்களை பொறாமைப்படுத்தியது. சௌமியாவின் முகம் நிலவைப் போல ஒளிர்ந்தது. அவளது கண்கள் தாமரையைப் போல இருந்தன. ஆனால் அவளது இதயத்தில் ஒரு குறை இருந்தது, பெருமை. தன் அழகில் மிகுந்த பெருமை கொண்டவளாக அவள் விஸ்வாசுவை இழிவாகக் கருதினாள். அவள் அடிக்கடி அவருடன் சண்டையிட்டு கேலி செய்தாள். ஏ கங்காளி என்று சௌமியா கோபத்தில் கூறுவாள். நீ என்னை கல்யாணம் செய்து இந்த வறுமையில் தள்ளிவிட்டாய். உன்னிடம் பணம் சம்பாதிக்கும் திறமையோ புத்தியோ இல்லை. உன்னை கல்யாணம் செய்தது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறு. விஸ்வாசு இந்த கேலிகளைக் கேட்டு மௌனமாக இருப்பார். அவரது இதயம் வேதனையால் நிரம்பினாலும் அவர் சௌமியாவுக்கு பதிலளிக்கவில்லை. பதில் சொன்னால் வீட்டில் மேலும் கலவரம் ஏற்படும் என்று நினைத்தார். அவர் பகலிரவு உழைத்தார், கோயில்களில் பூஜைகள் செய்தார், பக்தர்களுக்கு சாஸ்திர ஞானம் பகிர்ந்தார், சிறு வேலைகள் செய்து பணம் சம்பாதிக்க முயன்றார். ஆனால் சௌமியாவின் கேலிகளால் அவரது மனம் பாதிக்கப்பட்டு எந்த வேலையிலும் முழு கவனம் செலுத்த முடியவில்லை. பின்னர் அவரது வறுமை மேலும் அதிகரித்தது. வீட்டுச் செலவுக்கு தன் சொற்ப பரம்பரை நிலத்தையும் விற்றார். ஆனால் அதனால் பெரிய பயனில்லை. ஒரு நாள் விஸ்வாசு சூரிய நகருக்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்திற்கு வேலைக்காக சென்றார். கங்கை கரையில் நடந்து செல்லும் போது தன் துயரமான வாழ்க்கையைப் பற்றி நினைத்தார். ஹே பகவானே, நான் என்ன பாவம் செய்தேன்? இந்த வறுமையை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. என் விதியில் ஒருபோதும் சுகம் வராதா என்று மனதில் நினைத்தார். அப்போது அவரது பார்வை கங்கை கரையில் ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் இருந்த ஒரு குடிசையை நோக்கியது. குடிசைக்கு வெளியே ஒரு தபஸ்வி தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். அவரைச் சுற்றி ஒரு அலௌகிக ஒளி இருந்தது. அவரது முகத்தில் உலகின் எல்லா துயரங்களிலிருந்தும் விடுபட்ட அமைதி தெரிந்தது. இவர் மகரிஷி சூரியநாத். அவரது தவமும் ஞானமும் தூர தூரம் பரவியிருந்தது. விஸ்வாசு நினைத்தார், இந்த மகரிஷி ஒரு சித்த புருஷராகத் தோன்றுகிறார். ஒருவேளை இவர் என் பிரச்சினைகளுக்கு தீர்வு கூறலாம். அவர் குடிசைக்கு அருகில் சென்று மகரிஷியை வணங்கினார். கைகளை கூப்பி மரியாதையுடன் கூறினார், ஹே மகரிஷி, நான் சூரிய நகரைச் சேர்ந்த ஒரு ஏழை பண்டிதன். என் பெயர் விஸ்வாசு. என் வாழ்க்கையில் பல துன்பங்கள் உள்ளன. என் மனைவி என்னை நேசிப்பதில்லை. என்னை கேலி செய்கிறாள், சண்டையிடுகிறாள். நான் கடினமாக உழைக்கிறேன், ஆனால் பணம் சம்பாதிக்க முடியவில்லை. தயவு செய்து என் மனைவி என்னை நேசிக்கவும் என் வீடு சுகமும் செல்வமும் நிறையவும் ஒரு வழி கூறுங்கள்.
மகரிஷி சூரியநாத் தன் கண்களை திறந்தார். அவரது பார்வை விஸ்வாசுவின் இதயத்தை படிப்பது போல இருந்தது. அவர் புன்னகைத்து, ஹே புத்ரா, அமைதியாக இரு. உன் துயரம் எனக்குத் தெரிகிறது. ஒவ்வொரு ஆணும் தன் மனைவியில் பார்க்க வேண்டிய 3 விஷயங்களை உனக்கு கூறுவேன். இவற்றை பார்த்தால் எந்த ஆணையும் செல்வவானாக மாற்றுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் முதலில் ஒரு கதையை கூறுவேன். இதை முழுமையாக கேட்க வாக்குறுதி அளி என்றார். விஸ்வாசுவின் மனதில் புதிய நம்பிக்கை பிறந்தது. ஹே மகரிஷி, இந்த கதையை முழு பக்தியுடன் கேட்பேன். தயவு செய்து இந்த ஞானத்தை வழங்குங்கள் என்று உற்சாகமாக கூறினார். புராண காலத்தில் சூரியநகருக்கு அருகில் சந்திரநகர் என்ற மற்றொரு செழிப்பான நகரம் இருந்தது. இந்த நகரம் தன் அமைதி, செல்வம் மற்றும் அன்பு நிறைந்த சூழலுக்கு புகழப்பட்டிருந்தது. சந்திரநகரின் சந்தைகள் பட்டு ஆடைகள், இரத்தினங்கள் மற்றும் மணமான பூக்களால் நிறைந்திருந்தன. நகரின் மையத்தில் மாதா லட்சுமி மற்றும் பகவான் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பெரிய கோயில் இருந்தது. இந்த சந்திரநகரில் வாழ்ந்தார் சுமித்திரர் என்ற வணிகர். சுமித்திரர் நகரத்தின் மிகப்பெரிய செல்வந்தர். அவரிடம் பல வணிகக் கப்பல்கள் இருந்தன. அவை கடல் கடந்து ரத்தினங்கள், மசாலா பொருட்கள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு வந்தன. அவரது அரண்மனை மார்பிள் மற்றும் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பல வேலைக்காரர்கள் அவருக்கு சேவை செய்தனர். சுமித்திரரின் இயல்பு மிகவும் மென்மையானது. அவர் தன் வணிகத்தில் திறமையானவர். அவரது புத்திசாலித்தனம் தூர தூரம் பரவியிருந்தது. சுமித்திரரின் மனைவி ராதிகா ஒரு அழகிய பெண். அவளது அழகு சந்திரநகரின் பிற பெண்களை தாழ்வாக உணர வைத்தது. அவளது நீண்ட கருமையான முடி நதியின் அலைகளைப் போல அசைந்தது. அவளது கண்கள் நட்சத்திரங்களைப் போல ஒளிர்ந்தன. சுமித்திரருக்கும் ராதிகாவுக்கும் இடையிலான அன்பு சந்திரநகரில் புகழப்பட்டது. அவர்கள் வீட்டில் ஒருபோதும் சண்டை ஏற்படவில்லை. மாதா லட்சுமியின் அருள் எப்போதும் நிலைத்திருந்தது. சுமித்திரரின் வணிகம் நாளுக்கு நாள் செழித்தது. ராதிகா ஒவ்வொரு மாலையும் தன் வீட்டு முற்றத்தில் ஒரு விளக்கு ஏற்றுவாள். இந்த விளக்கு மிகவும் பிரகாசமாக எரிந்து முழு பகுதியையும் ஒளிரச் செய்யும். ஆனால் சில அண்டை வீட்டார்கள் ராதிகாவை பொறாமைப்பட்டு, ராதிகா, இந்த விளக்கு ஏற்றுவது வீண், இதனால் என்ன பயன்? உன் அழகிலும் செல்வத்திலும் ஏன் இவ்வளவு பெருமை கொள்கிறாய் என்று கேட்பார்கள். ஆனால் ராதிகா அவர்களின் பேச்சை பொருட்படுத்தாமல் தன் விருப்பப்படி செய்வாள். சுமித்திரர் தன் மனைவியை ஒருபோதும் தடுக்கவில்லை. அவர் நினைத்தார், ராதிகாவை தடுத்தால் அவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம், அது அவரது வணிகத்தை பாதிக்கலாம். சுமித்திரர் ராதிகாவை உண்மையாக நேசித்தார். ஆனால் ராதிகாவின் அன்பு மேலோட்டமானது. அவள் சுமித்திரரின் செல்வத்தையும் வசதிகளையும் மட்டுமே நேசித்தாள், அவரது இதயத்தை அல்ல. சுமித்திரர் மற்றும் ராதிகாவின் அன்பு கதை படிப்படியாக சந்திரநகரம் முழுவதும் பரவியது. மக்கள் அவர்களின் அன்பை ஒரு முன்மாதிரியாகக் கருதினர். சந்தைகளிலும் கோயில்களிலும் கங்கை கரைகளிலும் அவர்களின் கதைகள் பாடப்பட்டன.
சுமித்திரர் மற்றும் ராதிகாவின் அன்பு லட்சுமி நாராயணரின் அன்பை போன்றது என்று சிலர் கூறினர். இந்த செய்தி சந்திரநகரின் அரசர் சந்திரசேனரை அடைந்தது. சந்திரசேனர் ஒரு நீதியான, பக்தி நிறைந்த அரசர். அவரது அரசி சௌந்தர்யாவும் தன் புத்திசாலித்தனத்திற்கும் அழகிற்கும் புகழப்பட்டவர். சுமித்திரரையும் ராதிகாவையும் மரியாதையுடன் அரண்மனைக்கு அழைத்து வாருங்கள். நாங்கள் அவர்களை கௌரவிக்க விரும்புகிறோம் என்றார். படைவீரர்கள் சுமித்திரரின் அரண்மனைக்கு சென்றனர். அப்போது சுமித்திரர் தன் வணிகக் கணக்குகளை பார்த்துக் கொண்டிருந்தார். ராதிகா முற்றத்தில் பூமாலை பின்னிக் கொண்டிருந்தாள். படைவீரர்கள் அரசரின் செய்தியை அறிவித்தனர். சுமித்திரரும் ராதிகாவும் மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு செல்லத் தயாராகினர். சுமித்திரர் தன் சிறந்த ஆடைகளை அணிந்தார். ராதிகா தங்கமும் ரத்தினங்களும் பதிக்கப்பட்ட பட்டுப்புடவை அணிந்தாள். இருவரும் அரண்மனைக்கு புறப்பட்டனர். அரண்மனையில் அவர்களுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. அரசர் சந்திரசேனரும் அரசி சௌந்தர்யாவும் நேரடியாக அவர்களை வரவேற்றனர். ஹே சுமித்திரர், ஹே ராதிகா, உங்கள் அன்பு மற்றும் செல்வத்தின் கதைகளைக் கேட்டோம். நீங்கள் சந்திர நகரின் பெருமை என்று அரசர் கூறினார். அவர்களுக்கு தங்க நகைகள், ரத்தினங்கள் மற்றும் விலையுயர்ந்த ஆடைகள் பரிசாக அளிக்கப்பட்டன. சுமித்திரரும் ராதிகாவும் மரியாதையுடன் நன்றி கூறி மகிழ்ச்சியுடன் தங்கள் அரண்மனைக்கு திரும்பினர். அன்றிரவு அரசர் முழு சந்திர நகரிலும் விளக்குகள் ஏற்ற உத்தரவிட்டார். சுமித்திரர் மற்றும் ராதிகாவின் அன்பை புகழ்ந்து முழு நகரமும் விளக்குகளின் ஒளியில் ஜொலித்தது. ஆனால் ஆச்சரியமாக சில மணி நேரங்களில் நகரத்தின் எல்லா விளக்குகளும் அணைந்துவிட்டன. ஆனால் சுமித்திரரின் அரண்மனையில் உள்ள விளக்கு இரவு முழுவதும் எரிந்தது. அரசர் அரசி சௌந்தர்யாவிடம், பார் சௌந்தர்யா, சுமித்திரரின் வீட்டு விளக்கு இன்னும் எரிகிறது. இது சுமித்திரரும் ராதிகாவும் உண்மையான அன்பு கொண்டவர்கள் என்பதை நிரூபிக்கிறது. இது சுமித்திரரின் புத்திசாலித்தனத்தால் தான் என்றார். ஆனால் அரசி ஒப்புக்கொள்ளவில்லை. மகாராஜ், உங்கள் கருத்துடன் நான் உடன்படவில்லை. நீங்கள் சுமித்திரரை சோதிக்கவே இல்லை என்று கூறினார். இதனால் அரசருக்கும் அரசிக்கும் இடையே தீவிர வாக்குவாதம் ஏற்பட்டது. விவாதம் உச்சமடைந்து இருவரும் வாள் எடுத்து சண்டையிடும் அளவுக்கு சென்றது. இருவருக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டன. இறுதியாக அரசர் கூறினார், ராணி, ஏன் சுமித்திரரையும் ஆர்கன்டோங் ஈகாவையும் சோதிக்கக்கூடாது? இதனால் உண்மை தெளிவாகும். அரசி ஒப்புக்கொண்டார். அரசி சௌந்தர்யா தன் நம்பிக்கையான படைவீரர்களை அழைத்து சுமித்திரரிடம் சென்று, அவர் ராதிகாவைக் கொன்றால் நான் அவரை மணந்து அரசரை சிறையில் அடைத்து சுமித்திரரை அரசராக்குவேன் என்று கூறுங்கள் என்று உத்தரவிட்டார்.
படைவீரர்கள் சுமித்திரரின் அரண்மனைக்கு சென்றனர். அப்போது ராதிகா வெளியே சென்றிருந்தாள். சுமித்திரர் உடல் நலமில்லாமல் தன் அறையில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தார். படைவீரர்கள் அரசியின் செய்தியை கூறினர். சுமித்திரரின் முகம் கோபத்தில் சிவந்தது. ராணியிடம் சென்று சொல்லுங்கள், நான் என் மனைவியை அளவற்று நேசிக்கிறேன். அவளை ஒருபோதும் இழக்க மாட்டேன். அரச பதவி கிடைத்தாலும் ராதிகாவுக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்களுக்கு நானே பெரிய ஆபத்தாக இருப்பேன் என்று கூறினார். படைவீரர்கள் திரும்பி அரசியிடம் இதைத் தெரிவித்தனர். அரசர் மகிழ்ச்சியுடன், ராணி, இப்போது நிரூபிக்கப்பட்டுவிட்டது, சுமித்திரரே அவர்களின் அன்புக்கு காரணம் என்றார். ஆனால் அரசி, ராதிகாவின் சோதனை இன்னும் முடியவில்லை என்று கூறினார். அரசர் படைவீரர்களை அழைத்து, ராதிகாவிடம் சென்று அவள் சுமித்திரரைக் கொன்றால் நான் அவளை மணந்து அவளை பட்டத்து ராணியாக்குவேன் என்று கூறுங்கள் என்று உத்தரவிட்டார். படைவீரர்கள் ராதிகாவை கங்கைக் கரையில் நீர் எடுக்கச் சென்றிருந்த இடத்தில் சந்தித்தனர். அவர்கள் அரசரின் செய்தியை கூறினர். ராதிகா மனதில் நினைத்தாள், அரசரை மணப்பது எனக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. அவள் படைவீரர்களிடம், நான் சுமித்திரரை கொன்றுவிடுவேன். இன்று மாலை விளக்கை அணைத்து அரசருக்கு சமிக்ஞை செய்வேன் என்று கூறினாள். படைவீரர்கள் இதை அரசரிடம் தெரிவித்தனர். அரசி சௌந்தர்யா கோபமடைந்து, பெண்ணினம் இவ்வளவு இரக்கமற்றதாக எப்படி இருக்க முடியும் என்று கூறினார். அரசர், நாம் சுமித்திரரை காப்பாற்ற வேண்டும் என்று கூறினார். படைவீரர்கள் உடனடியாக சுமித்திரரின் அரண்மனைக்கு சென்றனர். ஆனால் அதற்குள் ராதிகா பகலிலேயே சுமித்திரரை கொன்றுவிட்டாள். படைவீரர்கள் ராதிகாவை திட்டினர். நீ மாலையில் கொல்வதாக கூறினாயே. ராதிகா வெட்கமின்றி, நான் அவனை முன்பே கொல்ல விரும்பினேன். இப்போது அரசர் என்னை பட்டத்து ராணியாக்குவார் இல்லையா என்று கூறினாள். படைவீரர்கள் ராதிகாவை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர். அரசர் சந்திரசேனர் கோபமடைந்து அவளை சிறையில் அடைத்தார். நடத்தை ஆசார விசாரம். ஒவ்வொரு ஆணும் தன் மனைவியின் நடத்தையை பார்க்க வேண்டும். அவள் எங்கு செல்கிறாள், யாரை சந்திக்கிறாள், யாருடன் பேசுகிறாள். இதனால் வீட்டில் கருத்து வேறுபாடு ஏற்படாது. மனைவியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். இரண்டாம் பேச்சு போல்சால். மனைவியின் பேச்சு மற்றும் மொழியை பார்க்க வேண்டும். அவள் கணவனின் பேச்சை கேட்கிறாளா? அவனை மரியாதையுடன் நடத்துகிறாளா? மூன்றாம் நடைமுறை சால சலனம். மனைவியின் நடைமுறையை பார்க்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களையும் கவனிக்கும் ஆணின் வீட்டில் ஒருபோதும் கருத்து வேறுபாடு ஏற்படாது. மாதா லட்சுமியின் அருள் எப்போதும் நிலைத்திருக்கும். மகரிஷி, ஹே புத்ரா, இந்த மூன்று விஷயங்களை உன் வாழ்க்கையில் கடைப்பிடி என்று கூறினார். விஸ்வாசு மகரிஷியை வணங்கி தன் வீட்டிற்கு திரும்பினார். அவர் இந்த மூன்று விஷயங்களை பின்பற்றினார். படிப்படியாக அவரது வீடு சுகமும் செல்வமும் நிறைந்தது. சங்கர் ஜியின் முடிவுரை. சங்கர்ஜி விஸ்வாமித்திரரிடம் கூறினார், ஹே விஸ்வாமித்திரா, இப்போது உன் கேள்விக்கு பதில் கிடைத்திருக்கும்.
விஸ்வாமித்திரர், ஹே பிரபு, நீங்கள் எனக்கு அரிய ஞானத்தை அளித்துள்ளீர்கள். இதை உலகெங்கும் பரப்புவேன் என்று கூறினார். நண்பர்களே, இதுதான் அந்த புராண கதை. இந்த கதை நமக்கு உண்மையான அன்பு, நம்பிக்கை மற்றும் புரிதல் ஒரு சுகமான செல்வமான வாழ்க்கையின் அடிப்படை என்பதை கற்பிக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கருத்துப் பெட்டியில் ஜெய் மாதா லட்சுமி என்று எழுத மறக்காதீர்கள். இதனால் உங்கள் வீட்டிலும் சுகமும் செல்வமும் நிலைத்திருக்கும்.